அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் கே.என்.நேரு மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. யாருக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக அமலாக்கத்துறை இப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள் என்பதை பற்றி விரிவாக பேசலாம். திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தே இந்த 4.5 ஆண்டு காலத்தில் அமலாக்கத்துறை நிறைய சோதனைகளை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் சார்ந்த பகுதிகளில் எல்லாம் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை நடத்தி அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்திருந்தார்கள். செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்த செய்திகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் துரைமுருகன், திமுகவினுடைய மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெகத் ரட்சகன் அவர் சார்ந்த பகுதிகளில் நடத்தப்பட்ட சோதனை, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, அமைச்சர் எ.வ. வேலு, இப்படி திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளை எல்லாம் அமலாக்கத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய நகர்வுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்த வண்ணமே தான் இருந்தது. அப்படிதான் சமீபத்தில் கூட அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் அவர் சார்ந்த பகுதிகளில் எல்லாம் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை நடத்தி வந்த நிலையில இன்றைய தினம் ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறை எழுதி அனுப்பியிருக்கிறது. யாருக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டினுடைய டிஜிபி, தலைமைச் செயலாளர், அது மட்டுமல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய தலைமை இயக்குனர், இவர்கள் 3 பேருக்குமே கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன கடிதம் என்றால், கே.என்.நேரு பல்வேறு முறைகேடுகளில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அவர் மட்டுமல்லாமல் அவரை சார்ந்த பல நபர்களும் நிறைய முறைகேடுகள், மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி கடிதம். என்ன செய்தி என்று பார்த்தால், நகராட்சி துறையில் ஒப்பந்தத்திலும் அங்கே நடந்த அந்த டெண்டர்ல எல்லாம் நிறைய முறைகேடுகள் நடந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் பணி நியமனம் செய்ததில் நிறைய பணம் பெற்று பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளின் அடிப்படையில் அதை ஒரு குற்றச்சாட்டாக வைத்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2538 பேர் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே நிறைய பேரிடம் பணம் பெற்று ஒரு வேலைக்கு 25 லட்சம் முதல் 30-35 லட்சம் வரைக்கும் பணம் பெற்று அந்த பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே அந்த தேர்வுகளில் முறைகேடு தொடங்கி பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டுகிறது. எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 250 பக்கம் அடங்கிய ஆவணங்கள் எல்லாம் அந்த கடிதத்திலேயே அவங்க வந்து இணைத்து வைத்திருப்பதாகவும், அதில் வந்து நிறைய புரோக்கர்கள் இந்த முறைகேடுகளில் ஈடுபட்ட இடைத்தரகர்களுடைய உரையாடல்கள், வாட்ஸ்அப் சேட், அது மட்டுமல்லாமல் பணம் கைமாறிய அந்த ஆவணங்கள், பண பரிவர்த்தனை நடந்த ஆவணங்கள், குறிப்பாக ஹவாலா மூலமாக இந்த பண பரிவர்த்தனை எல்லாமே நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஷெல் நிறுவனங்கள், ஷெல் நிறுவனம்னா நிறுவனத்தினுடைய பெயர் மட்டும்தான் இருக்கும், அந்த நிறுவனத்தில் தொழிலாளர்களோ அலுவலகமோ எதுவுமே இருக்காது. இது போன்று முறைகேடாக இந்த சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்வதற்காகவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள். இப்போ இந்த நிறுவனங்களின் மூலமாக இப்படி இந்த பணம் கிட்டத்தட்ட 1020 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் அதிலே கே.என்.நேரு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருப்பதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நகராட்சி துறையில் நிறைய ஒப்பந்தங்களில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதில் வந்து கூடுதலாக டெண்டர் செட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டெண்டர் விடுறதுக்கு முன்னாடியே அது வந்து சிலருக்கு பணம் பெற்று அந்த டெண்டர் எல்லாம் ஒதுக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பணிகள் கூடுதலாக நகராட்சி துறையில் நடக்கக்கூடிய பணிகளில் எல்லாம் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கிறது. நிறைய பணம் கையாடல் நடந்திருக்கிறது. நிறைய கமிஷன் வாங்கியிருக்கிறாங்க. அதுலேயும் கழிவறை கட்டுறதுல எல்லாம் நிறைய முறைகேடுகள் மோசடிகள் நடந்திருப்பதாக, அதிலெல்லாம் நிறைய பணத்தை சுருட்டி இருக்கிறார்கள் கமிஷன் மூலமாக என்றெல்லாம் அமலாக்கத்துறை நிறைய ஆவணங்களை அனுப்பியிருக்கிறதாம் இந்த கடிதத்தோடு சேர்த்து. திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட எல்லா துறையிலும் குற்றச்சாட்டுகள் இது போன்ற புகார்கள் வைக்கப்பட்டே தான் வருகிறது. இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் ஒரு துறை இயங்குகிறது என்று சொல்ல முடியாத அளவுக்கு எங்கு பார்த்தாலும் ஊழல் குற்றச்சாட்டுகளால் அதிக அளவிலே திமுக ஆட்சி இன்னைக்கு வந்து ஒரு நிர்வாக சீர்கேடுகளோடு நடந்து வருவதை நம்ம எல்லோருமே பார்க்க முடிகிறது தெளிவாகவே. இதில் அமலாக்கத்துறையினுடைய இந்த நகர்வு ரொம்ப முக்கியமான நகர்வு. ஏற்கனவே ஒரு முறை அமலாக்கத்துறை காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனாலும் இதுவரை காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மறுபடியும் ஒரு கடிதத்தை அமலாக்கத்துறை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த முறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காவல்துறைக்கும் இந்த முறைகேட்டில் சம்பந்தம் இருப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லி காவல்துறைக்கும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. ஏனென்றால் எத்தனையோ இளைஞர்கள் படித்து முடித்து வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ இளைஞர்கள் இது ஒன்று தேர்வுகள் மூலமாக அரசு வேலை கிடைத்துவிடும் என்று சொல்லி கடுமையாக உழைத்து தேர்வை எல்லாம் எழுதி வேலைக்காக காத்திருப்பார்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குது? பணத்தை வாங்கிட்டு வேலையை கொடுக்கக்கூடிய நிலை இங்கே இருந்து வருகிறது. இது மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். இன்னைக்கு நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்து முடித்து வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகள் தொடர்ந்து வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அங்கங்கே ஒரு சில வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இது போன்று பணி நியமனங்களை செய்கிறார்கள். அதில் கூட பணம் இருந்தால்தான் வேலை கிடைக்கும். ஒரு வேலைக்கு 25 லட்சம் 30 லட்சம்னா நீங்கள் பாருங்கள், சாதாரணமாக 25 லட்சம் எப்படிங்க இது?
ஒரு எந்த பின்புலமும் இல்லாத ஒரு அடித்தட்டு நடுத்தர வீட்டு இளைஞன் எப்படி 25 லட்ச ரூபா திரட்டுவான்? எப்படிப்பட்ட ஒரு கொடுமை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அநீதி இது. ஒரு நாட்டு மக்கள் எல்லோருக்குமே வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இலவசமாக மிக்சியையும் கிரைண்டரையும் அண்டாவையும் கொடுப்பதை விட்டுக்கிட்டு ஒரு அரசு மக்களுக்கு கொடுக்க வேண்டியது அவர்களுக்கான வேலை வாய்ப்பை தான். அதை தான் இலவசமாக கொடுக்கணும். ஆனால் இங்கே 1000 ரூபாயும் 2000 ரூபாயும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு 25 லட்ச ரூபாய் இவர்கள் வாங்குகிறார்கள் என்றால் இந்த ஆட்சி தூக்கி வீசப்பட வேண்டிய ஒன்றா இல்லையா? இது இந்த ஆட்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் கடந்த 50 ஆண்டு காலமாக திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளில் எந்த கட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் வேலை வேணும்னாலே நம்ம வந்து லட்சக்கணக்கில் கொடுத்தால்தான் வேலை கிடைக்கும் என்கிற நிலை இருக்கிறது. இப்படிதான் செந்தில் பாலாஜி இப்படிதான் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்தார், சிறையில் இருந்தார். இப்போ அடுத்து அவருடைய வரிசையில் நம்ம ஐயா கே.என். நேரு அவர்களும் வந்திருக்கிறார். இப்போ காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்? என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? அமலாக்கத்துறை பழி வாங்குகிறது என்றுதான் இவர்கள் சொல்வார்கள். அமலாக்கத்துறை பழி வாங்குகிறது என்பது உண்மைதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அமலாக்கத்துறை பாஜகவினுடைய கைக்கூலியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துகளிலெல்லாம் நாமும் உடன்படுகிறோம். அமலாக்கத்துறை அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை இவர்கள் மீது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை எடுக்கவே இல்லை என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய வாதம். ஒன்று, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்குத்தான் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இவங்க வந்து ரொம்ப புனிதமாக இருக்கிறார்கள், அப்பழுக்கற்று உண்மையும் நேர்மையுமாக இவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அமலாக்கத்துறைக்கு இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பே கிடைத்திருக்காது. ஆனால் இவர்கள் அப்படி இல்லை. எங்கு பார்த்தாலும் லஞ்சமும் ஊழலும் மலிந்து கிடக்கக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை தான் இங்கு இவர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. அப்ப அதையெல்லாம் அமலாக்கத்துறை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அரசியல் ரீதியாக பழி வாங்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதை அமலாக்கத்துறை முழுமையாக செய்யவில்லை என்பதுதான் நாம் அமலாக்கத்துறை மீதே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இப்போ நீங்க பாருங்க, செந்தில் பாலாஜியை தொடர்ந்து ஏற்கனவே நான் சொன்னது போல் எத்தனையோ திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளை எல்லாம் அமலாக்கத்துறை சிறையில் வைப்பதற்கான வாய்ப்பு அமலாக்கத்துறையிடம் இருக்கிறது. நிறைய சோதனைகள் நடத்துகிறார்கள், ஆவணங்களை கைப்பற்றி விட்டோம், பணத்தை எல்லாம் கைப்பற்றி விட்டோம் என்று சொல்கிறார்களே தவிர தண்டனை எத்தனை பேருக்கு அமலாக்கத்துறை பெற்றுக் கொடுத்தது என்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இப்போ அதே போன்றுதான் கே.என். நேருவும் இது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவதற்கு, ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக இதெல்லாம் செய்வாங்களே தவிர இது அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு இதை அடுத்த கட்டமாக எடுத்து செல்கிறார்கள் என்று நமக்கு தெரியலை. இப்போ காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கும்? காவல்துறை யாருடைய காவல்துறை? திமுக அரசினுடைய காவல்துறை. திமுக அரசினுடைய காவல்துறை திமுக ஆட்சியில் இருக்கிற போது, அதிலும் திமுகவினுடைய ஒரு மூத்த அமைச்சர், ஒரு மிகப்பெரிய ஒரு துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்குமா திமுக அரசு? இது கே.என். நேரு மட்டுமல்ல, இதில் பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கலாம், திமுகவை சார்ந்த பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் அமலாக்கத்துறை வைத்த ஒரு குற்றச்சாட்டில் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அரசியல் கட்சிக்கு நிதியாகவும் இந்த பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த முறைகேடு மூலமாக வந்த இந்த பணம் இருக்கிறது இல்லையா, இந்த பணம் அரசியல் கட்சிகளுக்கு நிதியாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது அமலாக்கத்துறை. அது எந்த கட்சிக்கு நிதியாக கொடுத்தது, அது யார் வாங்கி கொடுத்தார், இந்த நிதியை யாரிடம் கொடுக்கப்பட்டது, அப்போ இதில் சம்பந்தப்பட்ட அந்த அரசியல் கட்சியின் புள்ளிகள் யார், இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இதெல்லாவற்றுக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை சொல்கிறது என்றால் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய கருத்து. அவர் தானே எடுக்கணும். என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கிறது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார் இல்லையா? உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை உங்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு துறையில் இவ்வளவு முறைகேடுகள், கிட்டத்தட்ட 1000 கோடி அளவுக்கு மோசடி நடந்திருப்பதாக ஆதாரங்களோடு உங்களிடம் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? குறைந்தபட்சம் வழக்கு பதிவையாவது திமுக அரசு செய்யுமா என்பதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. திமுக அரசு அதை செய்யாது. செய்தாலும் வழக்கு பதிவு செய்ததோடு அது அப்படியே நின்றுவிடும். இப்போ அமலாக்கத்துறை அடுத்து என்ன செய்ய போகிறது? இப்போ இதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததாக செய்திகள் எல்லாம் வருகிறது. அப்போ அமலாக்கத்துறை பொதுவாக வருகிறார்கள் என்றாலே சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் அடிப்படையில் தான் சோதனைகள் எல்லாம் நடத்துவார்கள். இப்போ ஏற்கனவே ஒரு முறை அமலாக்கத்துறை காவல்துறைக்கு கடிதம் எழுதி நடவடிக்கை எடுக்கல. இப்போ மறுபடியும் கடிதம் எழுதுகிறார்கள். இப்போதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அமலாக்கத்துறை அடுத்து என்ன செய்ய போகிறது? இல்லை தொடர்ந்து கடிதம் கடிதமாக எழுதி கொண்டிருக்க போகிறார்களா? இல்லை என்றால் அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் இரவோடிரவாக இன்றைய தினம் டெல்லிக்கு சென்று எல்லாவற்றையும் சரி கட்டக்கூடிய வேலையை செய்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.